இப்ப இவர்கள் வந்து கேட்கிறார்கள், புதுசா வந்தது யார், யார் உங்க வீட்டுக்கு வந்தது என்று கதைக்கும் பொழுது வேதம் சொல்லுது, லோத்து தனக்கு பின்னுக்கு கதவை பூட்டிட்டு வெளியே வந்து அவங்களோட கதை அளந்து கொண்டிருந்தான். அல்லேலூயா சொல்லுங்க, கதை அளந்தான்.
அல்லேலூயா. கதை அளந்தான்.
சவுண்டா சொல்லுங்க, கதை அளந்தான்.
கரை அளந்தான்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
சில சொல்லுங்க, சில லூசுகள் இருக்குது, ஒரு இடத்துல தங்காதுகள், வீடு வீடா வந்து ஃப்ரிட்ஜ் எங்க வேண்டினீங்க, ஃபேன் எங்க வேண்டினீங்க, இந்த சட்டை எங்க இருந்து வந்தது, உங்களை புருஷன் எங்க, மனுஷி எங்க, அலட்டுங்கள், நீயும் சேர்ந்து அலட்டாத.
சில லூசுகள் இருக்குது. ஒரு இடத்துல தங்காதுகள். வீடு வீடா வந்து ஃப்ரிட்ஜ் எங்க வந்து நீங்க, ஃபேன் எங்க வந்து நீங்க, சட்டை எங்க இருந்து வந்தது, உங்க புருஷன் எங்க, மனுஷி எங்க, அலட்டுங்கள். நீயும் சேர்ந்து அலட்டாத.
கையெத்தி சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென்.
இங்க தேவன் வீட்டுக்குள்ள இருக்கிறார்.
அல்லேலூயா.
லோத்து வெளியே வந்து வெளியால வந்த பிரச்சனைகளோருக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்ப என்ன நடக்குது? கர்த்தர் ஒரு காரியத்தை செய்கிறார். இவனுக்கு இந்த பிரச்சனையை சமாளிக்க தெரியவில்லை, லோத்துவுக்கு இந்த பிரச்சனையை சோல்வ் பண்ண தெரியல. ஆண்டவர் சோல்வ் பண்ணி கொடுக்கிறார். எப்படி? 19:10 வாசிங்க. 19:10.
அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி
கைகளை வெளியே நீட்டி
லோத்தை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்து கொண்டு
லோத்தை வீட்டுக்குள்ளே இழுத்து விட்டு கதவை பூட்டினார்கள்.
கதவை பூட்டி.
கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
குடும்பத்தால் வருகிற பிரச்சனையை தீர்க்க பொறுமையாயிரு. உறவுகளால் வருகிற பிரச்சனைக்கு விட்டு கொடு. அயலகத்தால் வருகிற பிரச்சனைக்கு கதவை பூட்டு.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
கையாசை சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கதவை பூட்டுங்க, கதவை பூட்டுங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எல்லாத்துக்கும் பதில் சொல்லாதேங்க, எல்லாரோடையும் கதைக்காதேங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
எல்லாரும் தேவ மனுஷர்கள் அல்ல.
ஆமென்.
ஐயோ, எல்லாரோடையும் அன்பா இருக்க வேணும், எல்லாரோடையும் பாசமா இருக்க வேணும், அது உண்மைதான். ஆனால் சிலர் என்னுடைய வீட்டுக்கு வருவது என்னுடைய சமாதானத்துக்கு அல்ல, அது என்னுடைய குழப்பத்திற்கு.
ஹல்லேலூயா.
ஆகவே தேவன் என்ன செய்தார்? லோத்துவ சொன்ன வெளி என்னத்துக்கு நிக்கிற, என்னத்துக்கு தேவை கேட்கிற, வாடா உள்ள கொண்டுட்டு ஆண்டவர் கதவை என்ன செய்தார்?
பூட்டினார்.
பூட்டினார். பிரச்சனைகளை சமாளிக்க வேணும் என்றால் தேவையில்லாமல் கதைக்க கூடாது.
ஆமென்.
கண்ட பாட்டுக்கு கதை அலைந்து திரியக்கூடாது.
ஹல்லேலூயா.
நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுகிறேன், உங்களுக்கு இருக்கிற தேவனுடைய சமூகம் ஒன்று உங்களுடைய வீடு, அடுத்தது கர்த்தருடைய ஆலயம்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
தேவன் தந்த உங்களுடைய வீடு, அடுத்தது தேவன் வாசம் பண்ணுகிற கர்த்தருடைய ஆலயம் என்று நம்புகிறவர்கள் கையை தட்டி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்
வீடு வீடா போய் தேவையற்ற கதைகள், ஐயோ எனக்கு கவலையா இருக்கு, ஐயோ எனக்கு பிரச்சனையா இருக்கு, உங்களுடைய துன்பங்கள் ஒருவருக்கு ஒருவர் இறக்கிறதுக்கு அல்ல. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அறை கதவை பூட்டி என்னை நோக்கி பார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு என்ன தலைவர் இது?
Hallelujah.
நாங்க கதைச்ச கதையான யார் நல்ல நண்பர்கள், யார் அன்றைக்கு ஒட்டா இருந்துச்சோமோ அவையோட கதைச்ச கதை அன்றைக்கு எங்களை சுத்தி கொண்டிருக்கு. அதான் ஆண்டவர் சொல்றார், உள்ளுக்கு வா, என்னத்துக்கு வெளியே நிற்கிறாய், ஏன் தேவையில்லாத கூட கதைச்சு கொண்டிருக்கிறாய்? கார்ட்ஸ் விளையாடுறது, போலை அடிக்கிறது, சும்மா ரோட்டில் போய் தேத்தனி கடைக்கு முன்னுக்கு நிக்கிறது, கராச்சிக்கு முன்னுக்கு நிக்கிறது, பொம்பளை என்று ஆட்டியம் வீடு வழியா போய் நிக்கிறது, ஒரு மரத்துக்கு கீழே நிக்கிறது. இல்ல இல்ல, அது தேவன் வைத்திருக்கிற ஒழுங்கு கிடையாது.
Jesus.
ஆண்டவருடைய பிள்ளைகள் தேவையற்ற மனுஷர்களுக்கு விளக்கம் சொல்ல தேவையே இல்லை.
ஆமென்.
பட்பன் பாஸ்டர், என்ன பாஸ்டர், நிரோசாக்கா அந்த கழுத்துல சங்கிலி இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது கேட்பாங்க, என்ன கேட்பாங்க? காசு எங்கால பாஸ்டர், காசு? ரெண்டாவதுக்கும் பதில் சொன்னாராச்சு. சரி, 2 மாசத்துல சங்கிலியை காண கிடைக்கா. சிலதுக்கு இந்த ஊர் வம்பு இழுக்காட்டி என்ன வராது, எப்படியோ கதைச்சு கொண்டு. அப்ப ஆண்டவர் லோத்துக்கு சொன்னார், லோத்து இது தேவையில்லாத வேலையப்பா, நாங்க வெளியால நின்று கதைக்க கூடாதப்பா, அவங்க வெளியே நின்று சுத்தி கொண்டிருக்கட்டும், நீ உள்ளுக்கு வாப்பாண்டு கர்த்தர் கதவை பூட்டினார். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளுடைய வீடுகள் ஒவ்வொன்றும் அறிக்கையாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
வெளிகோல்ல இருக்கிறவனுக்கு வெளிகோல், உள்ளறைக்குரியவனுக்கு உள்ளறை, குசினிக்குரியவனுக்கு குசினி, எல்லாம் எல்லாருக்கும் சொந்தம் அல்ல.
Yes. Amen. Yes. Hallelujah.
ஆமென் சொல்லுங்க.
Amen.
ஒரு சின்ன வீடு கட்டி இருந்தாலும் அந்த சின்ன வீட்டுக்குள்ளேயும் எல்லைகளை நீங்கள் பிரித்து வைக்க வேண்டும்.
Amen.
எல்லாருக்கும் எல்லாத்தையும் திறந்து காட்டக்கூடாது.
Hallelujah.
ஆமென் சொல்லுங்க.
Amen.
இங்க பாருங்க உங்களோட அரிசி வாளிய, இங்க பாருங்க உங்களோட ரங்கு பொட்டிய, இங்க பாருங்க தெல்மாண்ட ஸ்கூல் பேக், இங்க பாருங்க தாஞ்சோண்ட டின் பாக்ஸ். அல்லேலூயா சொல்லுங்க. வந்தா நான் என்னுடைய மனைவிக்கு அடிக்கடி சொல்ற காரியம், யாராவது நான் இல்லா நேரம் வந்தா பொம்பளை கதை எங்க 5 நிமிஷம் 15 நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. ஆமென் சொல்லுங்க. எதுவும் கூட சொல்றாங்களா? வட்ட கொட்டில் போட்டிருக்கிறேன் சொல்லுங்க, போய் ஜெபிக்க சொல்லி.
போய் ஜெபிக்க சொல்லி சொல்லுங்க. அதுதான் தேவனுடைய வழி. கதவுகள் பூட்டப்பட்டிருக்க வேண்டும். எனக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை எப்பவும் ஒரு திறந்த வழி. இரவு 10 மணிக்கு கதைச்சு கொண்டிருப்போம், போனில கதைப்போம். இது அல்ல தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய வழக்கம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டுக்கு வெளியில தான் வருகிறது. ஆண்டவற்ற பிள்ளைகள் வீட்டை பூட்ட வேண்டும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எல்லைகளை முத்திரையிட வேண்டும்.
ஹல்லேலூயா.
6 மணிக்கு பிறகு குடிகாரன் வீட்டுக்கு வரக்கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
6 மணிக்கு பிறகு வெத்தில பாக்கு போறவன் வீட்டுக்கு வரக்கூடாது.
ஆமென்.
6 மணிக்கு பிறகு உங்களோட வீட்டுக்கு உரியவன் அல்லாத ஆம்பளையோ பொம்பளையோ உங்களோட காணிக்குள்ள நடமாட நீங்கள் ஒரு நாளும் விடக்கூடாது.
ஆமென்.
அப்பாவின் வயசுக்காரனோடு பிள்ளை ஓடி போச்சுது. எப்படி? அப்பா தொழில் தொழில் என்று கூட்டிக் கொண்டு வந்தார். பிஞ்சு பாலகமான பிள்ளை தகப்பன் வயசுக்காரவனோடு ஓடிவிட்டது. அவனும் கொண்டு போய் 2-3 மாசம் வச்சுட்டு விபச்சார வழியில் அந்த பிள்ளையை விட்டுட்டு போயிருக்கான். தெரியுமா உங்களுக்கு? தேவனுடைய பிள்ளைகள் அறிக்கையா இருக்க வேண்டிய நேரத்தில் அறிக்கையாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் பதில் சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்ல வேண்டும். இது என்னன்னு சொன்னால் ஊழியக்காரனுக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா ஊருக்கெல்லாம் தெரியும். என்ன சாப்பிடுறோம், என்ன குடிக்கிறோம், என்ன செய்யறோம் எல்லாம் சொல்றோம். போனில் அனுப்புறது, நான் இப்பத்தான் அரிசி போடுகிறேன், இனி என்ன செய்றீங்க? அரிசியை கிண்டுகிறேன், இனி என்ன செய்றீங்க? கடைசி அவன் கேட்பான், அம்மா எங்க? அம்மா இப்பொழுதுதான் GS ஆபீஸுக்கு போட்டான். பின்னுக்கு வந்து நிற்பான். அறிக்கையாக இருங்கள், அடக்கமாக இருங்கள், வெளியில வந்து கதைக்காதுங்க. தயவு செய்து தேவ மனுஷனாக உங்களுடைய ஊழியக்காரனாக உங்கள் பாதத்தின் அருகே நின்று நான் பிரசங்கிக்கிறேன். உங்கள் வீடுகள் அடைக்கப்பட்ட தோட்டமும் முத்திரையிடப்பட்ட கிணறுமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார், விரும்புகிறார், விரும்புகிறார்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆகவே இந்த வாழ்க்கையிலே அதிகமான பிரச்சனைகள், அதிகமான போராட்டங்கள் வரும். அந்த போராட்டங்களை எல்லாம் ஜெயிக்கத்தக்க கூடிய சாமர்த்தியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார்.
Amen.
முதலாவது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும் பொழுது பொறுமையோடு வெற்றி அடையுங்கள்.
Amen.
இரண்டாவதாக உறவுகளுக்குள் பிரச்சனை வரும் பொழுது விட்டு கொடுத்து வெற்றி அடையுங்கள். மூன்றாவதாக அயலுகளுக்குள் பிரச்சனை வரும் பொழுது கதவை பூட்டி வெற்றி அடையுங்கள்.
Amen.
அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
யார் பேச்சுக்கும் போகாமல், யார் வம்புக்கும் போகாமல் இருந்து பாருங்க, ஒரு சோழியும் இல்லை. ஆமென் சொல்லுங்க.
Amen.
கத்தர் காட்டினா ஜெபம் பண்ணுங்க. ஆமென் சொல்லுங்க.
Hallelujah.
மற்றவன் வீட்டுல புகை எரிஞ்சிட்டா புகை எரியலையா ஒரு பாரமும் உனக்கு தேவையில்லை.
Amen.
படைச்சவர் படி அளப்ப.